கொடியவரின் கதையெல்லாம் முடிச்சிடவே கொள்ளையடிச்ச கூட்டங்களை கூண்டோடு ஒழிச்சிடவே, கொள்ளையடிச்ச கூட்டங்களை கூண்டோடு ஒழிச்சிடவே, வறியோரின் வறிவோரின் வாழ்க்கையெல்லாம் வலியோரின் வலியோரின் வாழ்க்கையெல்லாம் மாற்றிடவே, எங்க மூன்றெழுத்து வரலாற்றை திருப்பி தாம் போட்டிடவே, தவெக எனும் மூன்றெழுத்து வரலாற்றை திருப்பி தாம் போட்டிடவே, தமிழக வெற்றி கழகம் தலை நிமிர்ந்து வருகுது பாரு. தமிழக வெற்றி கழகம் தலை நிமிர்ந்து வருகுது பாரு. thalapathy vijay அண்ணன் காலம் இப்போ பொறந்திருச்சு பாரு. கொடியவரின் கொடியவரின் கதைகளை தான் முறிச்சிடவே, கொள்கைகளை கூட்டங்களை கூண்டோடு ஒழிச்சிடவே, கொடியவரின் கொடியவரின் கதையெல்லாம் முடிச்சிடவே, கொள்கை அடிச்ச கூட்டங்களை கூண்டோடு ஒழிச்சிடவே, வறியோரின் வறியோரின் வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்திடவே, வறியோரின் வறியோரின் வாழ்க்கையெல்லாம் மாற்றிடவே. அட மூன்றெழுத்து வரலாற்றை திருப்பிதான் போட்டிடவே, மூன்றெழுத்து வரலாற்றை திருப்பிடதான் போட்டிட, தமிழக வெற்றி கழகம் தளபதியா வராரு, thalapathy vijay அண்ணன் காலை இப்ப வருகுது, தமிழக வெற்றி கழகம் இப்பதான வருகுது, thalapathy vijay அண்ணன் காலம் தான பிறகுது. அட மூணு முறை எப்பொழுதும் வந்து தானே நிக்குது, தமிழக வெற்றி கழகம் எப்பொழுதும் ஜெயிக்குது, எப்பொழுதும் மூன்று முறை தமிழகம் வருகுது, மூன்று முறை தமிழகம் தான் வெற்றி கழகம் ஜெயிக்குது. பழசெல்லாம் பழசெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சிடமே, பழசெல்லாம் பழசெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சிடவே, பரம்பரைய ஆண்டதெல்லாம் போதும் முன்னு விரட்டிடவே, பரம்பரைய ஆண்டதெல்லாம் போதும் முன்னு விரட்டிடவே, லஞ்சம் ஊழல் அத்தனையும் வீட்டுக்கு தான் அனுப்பிடவே, லஞ்சம் ஊழல் அத்தனையும் வீட்டுக்கு தான் அனுப்பிடவே, மக்களுக்கு மக்களுக்கு மகுடம் சூட்டவே தமிழக வெற்றி கழகம் தலை நிமிர்ந்து வருகுது பாரு. எங்க thalapathy vijay அண்ணன் காலம் இப்போ பொறக்குது பாரு. பழசையெல்லாம் பழசையெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சிடவே, பழசையெல்லாம் பழசையெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சிடவே, பரம்பரையாண்டதெல்லாம் போதுங்க, பரம்பரையாண்டதெல்லாம் போதுங்க, லஞ்சம் ஊழல் அத்தனையும் அனுப்புங்க, லஞ்சம் ஊழல் அத்தனையும் அனுப்புங்க. மக்களுக்கு மக்களுக்கு மகுட சூட்டவே, மக்களுக்கு மக்களுக்கு மகுட சூட்டவே, தமிழக வெற்றி கழக தமிழ் நிமிரவே, தமிழக வெற்றி கழகம் தலை நிமிரவே, thalapathy vijay அண்ணா வாழ்க, நம்ம தவெக கொடி வாழ்க, thalapathy vijay அண்ணா வாழ்க, நம்ம தவெக வெற்றி கொடி வளர்க, thalapathy thalapathy வாழ்க, நம்ம தவெக வெற்றி கொடி வாழ்க, thalapathy thalapathy வாழ்க, நம்ம தவெக வெற்றி கொடி வாழ்க, thalapathy thalapathy வாழ்க, நம்ம தவெக வெற்றி கொடி வாழ்க, thalapathy thalapathy வாழ்க, நம்ம தவெக வெற்றி கொடி வாழ்க.
மக்களே, கலைமாமணி வேல்முருகன் அண்ணன் குழுவினருக்கு மீண்டும் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். தலைவரே வந்துட்டாரு. தங்க தலைவர் thalapathy அவர்கள் கட்டி தழுவி பொதுச் செயலாளர் அவர்கள் பொன்னாடை கொடுக்க, இதோ வேல்முருகன் அண்ணனுக்கு பொன்னாடை போர்த்தி நமது அன்பு பாராட்டுகிறோம். வாழ்க வாழ்க வாழ்க, கலைஞர்கள் வாழ்க. திட்டு வாங்க போறேன்னு எனக்கே தெரியல. புடிங்க.
அறுபடை முருகனின் திருப்படத்தை தந்து அன்பு பரிமாறுகிறார். நன்றி அண்ணா, நன்றி நன்றி. Thank you so much. சொல்லுங்க
சார், பாட்டு போடுங்க சார், டான்ஸ் ஆடணுன்ட்டாரு. நிஜமாவே உங்க கூட ஒரு டான்ஸ் ஆடலாமான்ட்டாரு. ஆகா, ஐயோ, இங்க வாங்க. ஆடு. thalapathy thalapathy வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. thalapathy thalapathy வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. thalapathy thalapathy வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
தலைவா! அனைத்து கலைஞர்களையும் நேரில் கைகுலுக்கி அன்பு பாராட்டுகிறார் வெற்றி தலைவர். தனித்துவமான தலைவர், தன்னிகரில்லா தலைவர். நன்றி நன்றி அண்ணா, மிக்க நன்றி.
Thank you sir.
அண்ணா இப்படி இறங்குண்ணா, சூப்பர், நான் பிச்சுட்டேன். இப்படி இறங்குங்க. அனைவரும் அமருங்கள்.